గరు రామనాథన్ అరుణా வணக்கம் எங்களுடைய இந்த பிரேரணை பிரேரணை என்னவென்றால் ஜானை மண்ணள்ளி அந்த வகையான ஒரு அரசாங்கம் உங்களிடம் இருக்கிறது அரசாங்கத்திலே மக்களை பாதுகாப்போம் என்ற அடிப்படையில தான் அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டு நீங்களே ஒரு பாதுகாப்பு பிரேரணையை கொண்டு வந்து வடக்கு கிழக்கு போதை இருக்கிறது என்று சொல்வது மிகவும் கவலமானது நான் இந்த ஒரு சில சொல்ல வேண்டும்

எங்களுடைய கடவுள் என்று வடக்கின் கடவுள் என்று நீதிபதிகளுக்கே நீதிபதியான இளஞ்செளியன் ஐயா அவர்களை அவருடைய மேலுயர் மேலுயற்சியை தடுக்காமல் என்பி பி அரசாங்கம் திட்டமிட்ட ரீதியில் தமிழன் என்ற காரணத்துக்காக அவருடைய பதவியோரை வழங்காமல் அவரை வீட்டுக்கு அனுப்பி அனுப்பியிருக்கிறது அப்படியான அரசாங்கத்தில் பங்கி வைக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் வடக்கு கிழக்கில் எவ்வாறு போதைகளை குறைக்கலாம் என்று ஒரு பிரேரணையை கொண்டு வருவோம் என்றது கேவலமான செயல் அது தவிர வடக்கு கிழக்கு எடுத்து பாருங்கள் வடக்கிலே மன்னார் நீதிமன்றத்தில் வெளியிலே வைத்து சுட்டிருக்கிறார்கள் ஒருவரை அவற்றை எல்லாம் செய்வது யார் அவற்றை எல்லாம் அதில் பிடிபட்டு அந்த குற்றவாளி ஒரு உறுப்பினர் அதாவது உறுப்பினர் ஆகவே உங்களுக்கு கீழே இயங்கிக் கொண்டிருக்கிற படை அதே தான் இந்தியாவில் இருந்து கேரளா கஞ்சா எனப்படுகின்ற அந்த ஜாழ்பாணம் கொண்டு வரப்படுகிறது அதை தவிர ஜாழ்பாணத்திலே உங்களுக்கு தெரியும் ஒரு ஜிஏ ஒரு ஆள் இருக்கிறார் ஜிஏ பிரதீபன் என்று ஊழல் ஒழிப்பு வன்னியானி என்று தெளிவாக அவருடைய மகனை பற்றியெல்லாம் எல்லாம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஆனால் இப்போது டீல் அடிக்கிறார் என்கிற அமைச்சர் சந்திரசேகர் ஜிஏயோட அது சம்பந்தமாக நாங்கள் ஆறுதல் அக்கதை போல் நேரம் கிடைக்கும் போது அது தவிர வல்வெட்டு துறையிலே பெரிய வாழ்வெட்டு குழு ஒன்றை அந்த வாழ்வெட்டு குழு ஒரு வீடுகள் எல்லாம் போய் போட்டு எல்லாத்தையுமே பெட்ரோல் போட்டு எரிப்பன் சொன்ன வாழ்வெட்டு குழுவை அந்த வல்வெட்டு துறையிலே எங்களுடைய அமைச்சர் தன்னுடைய பிராந்திய இணைப்பாளராக என்பிபிக்கு கொடுத்திருக்கிறார் இது என்ன மாதிரி இருக்கென்றால் நாங்களே எல்லாவற்றையும் மெரிப்போம் ஆனால் தெரியாதது என்பது போல நாங்களே ஒரு பிரேரதனையை கொண்டு வருவோம் நீங்கள் ஒரு ஆசிரியர் எங்களுக்கு மிகவும் கேவலமா இல்லை என்றால் இப்போது வடக்கு கிழக்கிலே இந்த மருந்து மாத்திரைகள் உங்களுக்கு கூடத்தான் கொண்டு வரப்படுகின்றன உங்களுக்கு அதுக்குரிய பணம் வழங்கப்படுகின்றது எங்களுக்கு தெளிவாக தெரியும் நான் அதை வெளியிலே வந்து சொல்லவும் தயார் திருப்பியும் நான் சிறைக்கு செல்றதுக்கு தயார் நன்றி வணக்கம்